ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இந்த பூஜாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறாரு நம்ம கௌதம். ஏன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அவங்க வந்து கரெக்டாக ஒரு சரியான நேரத்தில் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நமக்கு வேலை இல்லாத நேரத்தில் நமக்கு வேலை கொடுத்துருக்காங்க அவங்க கம்பெனியில். அதுவும் ஏற்கனவே ஒருத்தர் அதை இருந்த போதிலும் இந்த வேலையை வந்து இவங்களுக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே அவங்க வந்து ரொம்பவே கடமைப்பட்டிருக்காங்க. அது மூலிமா இந்த பார்த்திபன் வந்து ரொம்பவே ஓவராக பேசிகிட்டு இருக்கான். எப்போ பார்த்தாலும் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர்கிட்ட வம்பு இழுக்கிறது, யாரையாச்சும் ஒருத்தரை அசிங்கப்படுத்துறது, யாரையாச்சும் வந்து கே கேலி பண்ணுறது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ஃபோன் வேறு யாருக்கிட்டையாச்சும் ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ணி பண்ணி பேசிக்கிட்டே இருக்கான். என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வந்துக்கிட்டு பார்க்க, அதுக்கப்புறம் தான் இவன் எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அன்னைக்கே இந்த பூஜாவை முடிச்சு கட்ட வேண்டியதுதான், அவளை எப்படியாச்சும் நம்ம வழி கொண்டு வந்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸில் மயக்க மாத்திரையெல்லாம் கலந்து, ஆனால் கடைசியில் அது எதுவுமே வேலைக்கு ஆகாமல் போயிடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கௌதம் தான். அவன் மட்டும் ஒழுங்கு மரியாதை இருந்திருந்தான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் அவளை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு என் வாழ்க்கையவே சீரழிச்சுன்னா அவனை சும்மாவே விட மாட்டேன். ஆனால் இன்றைக்கி மிஸ் ஆனாலும் என்றைக்கும் அவன் மிஸ் ஆகிட்டே இருக்க மாட்டான். கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் மாட்டுவா, அன்னைக்கு இருக்கு அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிகிட்டு இருக்க, அது எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்துடுறாரு நம்ம கௌதம். அதுக்கப்புறமா பூஜா கிட்ட போய், பூஜா மேடம் அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு தான். என்ன கௌதம் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா நானும் காத்துட்ருக்கேன், என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்க, அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான விஷயம், இதை வந்து நான் உங்ககிட்ட ஒரு அப்பாலஜைஸ், அதை அதாவது நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு இது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ப சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலனதோ. அதுவா இந்த பார்த்திபன் இருக்கான் இல்லையா, அவன் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னதும், அவனா எங்கள் அம்மாவுடைய தம்பி, என் அப்பாவுக்கு மச்சான், அதனால தான் இவன் வந்து ஓவராக சீண்டல் பண்ணிகிட்டு இருக்கான். அதுவும் இல்லாமல் எங்களை டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கான். எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு எங்களை அசிங்கப்படுத்துறது, எங்களை அவமானப்படுத்துறது, இதே தான் அவனுக்கு வேலை. அதுவும் இல்லாமல் எங்களை ஏன் தான் இப்படி மானவங்க பற்றிட்டு இருக்கானோ தெரியல. எங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற மொத்த பேரையும் அசிங்கப்படுத்துறது தான் இவன் வேலையை. அதுவும் இல்லாமல் அந்த ஸ்பின்னிங் செக்ஷனில் இருக்க பொம்பளைங்களை அசிங்க அசிங்கமாக பேசுகிறது, அவங்கக்கிட்ட தப்பு தப்பாக பண்ணுறது, இதே தான் இவனுக்கு வேலை. ஆனாலும் என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா சொல்லியிருக்காரே, அந்த ஒரே காரணத்துக்காக இவனை பாவம் பார்த்து ஒன்றா விட்டால் அவன் ஓவராக பண்ணிட்டு இருக்கான். எங்கள் அம்மாவோட தம்பின்றதுனால எங்கள் அம்மாவும் பா கொஞ்சம் பாவம் புண்ணியம் பார்த்து அவனை பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னு சொல்லி விட்டுடுறாங்க. அதை வச்சுக்கிட்டு இவன் என்னை கல்யாணம் பண்ண ரொம்ப ஆட்டம் ஆடிட்டு இருக்கான். அதுக்காக இவனை வந்து நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன், ஏன்னா இவன் கேடு கட்டவன் அப்படின்னு தான். ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், இவன் கேடு கட்டவன் இல்லை, கேடு கட்டவன்லாம் டபுள் கேடு கட்டவன். எப்படி தானே பார்க்குறீங்க, நீங்கள் குடிக்கிற ஜூஸில் வந்து மயக்க மருந்தை கலந்து அதை வந்து உங்களை குடிக்க வச்சு உங்களை வந்து தப்பாக யூஸ் பண்ணுறதுக்கு இவன் பார்த்தான். ஆனால் எப்படியோ அன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக என் கண்ணில் மாட்டி நீங்கள் தப்பிச்சிட்டீங்க அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் மனசில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஓடுது. அது என்னன்னா, ஆமாம் அந்த அயோக்கியங்கிட்ட நான் தப்பிச்சு உங்களை மாதிரி நல்லவங்கிட்ட நான் வந்து மாட்டிக்கிட்டேன், என்னை வந்து கொக்கி மாதிரி போட்டு மனசால் இழுத்துட்டீங்க, அதனால தான் இன்றைக்கி என் முன்னாடி நீங்கள் நின்றுருக்கீங்கன்னு ஒரு ஃப்ளாஷ்பேக். ஐயோ மேடம் என்ன ஆச்சு, திடீர் திடீர்னு கனவு உலகத்துக்கு போயிடுறீங்க அப்படின்னதும், அதுவா அது ஒன்றும் இல்லை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னதும், இதுவா என்னதான் இருந்தாலும் இந்த பார்த்திபன் வந்து கெட்டவன் எனக்கு தெரியும், ஆனால் இவ்வளோ கேடு கெட்டவன் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் மறுநாள் காலையில் அந்த பார்த்திபன் வந்த உடனே நேராக போய் நம்ம கௌதம் வந்துக்கிட்டு அந்த பார்த்திபன் சட்டையை பிடிச்சி, ஏன்டா கேடு கெட்டவனே, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படி ஒரு வேலையை பண்ணுவேன், பூஜா மேடம் எவ்வளோ நல்லவங்க, எல்லார்கிட்டையும் எவ்வளோ அன்பாக பேசுகிறாங்க, எல்லாரையும் மரியாதையாக நடத்துகிறாங்க, அவங்களுக்கு போய் நீ கெட்டது நினைக்கணும்னு நினைக்கிற, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த கெட்ட பழக்கமே இல்லை, போதை அடிக்கிற பழக்கம், ஆனால் உன்னால் நான் அவங்கள தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவுக்கு ஆதரவாகவே பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனை புளிர் புளிர் நாள் வைக்க, டேய் பண்ணடா பரதேசி நாயன், நான் தான் பண்ண உனக்கு யாரா சொன்னது, அதுக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்த்திபன் கேட்க, இருக்கே நல்லா இருக்கே, நீ வேணா மறந்துட்டு இருக்கலாம், நான் நீ பேசின எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டினா அப்போ தான் எல்லாமே புரிய வருது. அடப்பாவி வயசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு, பூஜா என்னை மன்னிச்சிரு, நான் இது எல்லாம் எதுக்காக பண்ணேன்னு உனக்கு நல்லாவே தெரியும், உனக்காக உனக்காக மட்டும்தான், உன்னை எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும், ஆனால் நீ வந்து அதை காட்டிக்க மாட்டே, ஏன் தெரியுமா, உனக்கு வந்து ஈகோ எப்போவுமே இந்த இதில் வந்து நீ மட்டும்தான் அப்படின்றது ஒரு ஈகோ, எப்போவுமே நீ ஆசைப்பட்டது மட்டும் தான் நடக்கணும், ஆனால் உன் மேலே யார் ஆசைப்படுறாங்கன்னு எப்பவுமே நினச்சி கூட பார்க்க மாட்டேன். அந்த ஈகோ தான் என்னை வந்து உன் மேலே பெரிய இதுவாக மாற்றுச்சு. உன்னை பழி வாங்கணுன்றது என் எண்ணம் இல்லை, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூட சந்தோஷமாக வாழலாம் அதுதான் என் எண்ணம் அப்படின்னு. டேய் நீ எவ்வளோ பெரிய ப்ராடுன்னு எனக்கு நல்லா தெரியும்டா, நீ இந்த சொத்துக்காக தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பே தவிர மற்றபடி என் மேலே பாசத்தினாலாம் நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்பவே மாட்டேன், நம்பவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்படா இது நம்ம மைண்ட் வைஸ் அப்படியே நல்லா கேட்ச் பண்ணி வச்சிருக்கா, எப்படி கண்டுபிடிச்சா ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்த்திபனுக்கு மைண்டு குழம்ப, இன்னொரு பக்கம் கௌதம் வந்துக்கிட்டு, தம்பி நீ என்னதான் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் பூஜா மேடம் நீ கல்யாணம் பண்ண முடியாது, கல்யாணம் பண்ணவே முடியாது, அப்பா கரெக்டாக சொல்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு பூஜாவோட மைண்ட் வாய்ஸ், அடா மைண்ட் வாய்ஸை கொஞ்சம் நிறுத்துங்கடா அப்படின்னு நம்ம சீரியலை பார்க்கலான்னா அங்கே நடக்கிற எல்லாமே கிரிஞ்சு மாதிரி இருக்குது. சரி கிரிஞ்சாக இருந்தானே என்ன இருந்தானே, இந்த இலக்கியாவோட டார்ச்சர் வந்து ரொம்ப இல்லாமல் இருக்கிறது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அவள் வந்து கிட குறுக்க குறுக்க ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டு இருந்தால் ஒரே டென்ஷனாக இருக்குது. இப்போ தான் சீரியல் பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இலக்கியா சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.